வணக்கம். என்றும் அன்புடன், என்றும் அன்புடன். அன்பே சிவம், அன்பே சிவம். என்ன என்ன பார்க்காது, என்ன பார்க்காது. ஏன்? என்னை பார்த்தா நீ சந்தோஷமாயிருவ, அதனால என்னை பார்க்காது. என்னை பார்த்தா நீ சந்தோஷமாயிருவ, அதனால பார்க்காது. ஏன்? நீ தர்க்கத்துக்கு வருவ, தர்க்கம் பண்ணலாமா, வாக்குவாதம் பண்ணலாமா அப்படின்ட்டு வருவ. அதனால நீ பார்க்காத. நீ எதை எதெல்லாம் பார்க்கணுமோ அதெல்லாம் பாரு. நான் என்னைய பார்த்தேன்னா உன்னை பார்க்க சொல்லு, என்னைய பார்த்தேன்னா உன்னைய பார்க்க சொல்லு. உன்னைய பார்க்கறதுக்கு உனக்கு பிடிக்கலன்னா என்ன பார்க்காத. உன்னைய பார்க்கறதுக்கு உன்னைய பிடிக்கல அப்படின்னா என்னைய பார்க்க. நீ என்னைய பார்த்தேன்னா உன்னைய பார்க்க சொல்லும். என்னைய பார்த்தா நீ சந்தோஷம் பக்கம் போவ, என்னைய பார்த்தா சந்தோஷம் பக்கம் போவ, நிம்மதி பக்கம் போவ. அதனால என்ன பார்க்காத, பார்க்காத. சத்தியம் வேணும், சந்தோஷம் வேணும் அப்படின்னா பாரு. சத்தியம் வேணும்னா பாரு. சத்தியம் நிஜத்துல இருக்கும், எந்த வேஷமும் இருக்காது, எதையும் தூக்கி சுமக்காது. இந்த மாலையை போட்டுக்கோ, அந்த மாலையை போட்டுக்கோ, அதை செய், இதை செய், பிறகு அதை எங்கே கொண்டு போட, எந்த மரத்துல போட. போட்டா பார்த்தீங்களா, போட்டா வீட்டில் வைக்க முடியலை, மாலையை வைக்க முடியலை, கொண்டு வந்து போட்டான். எங்கே போடணும் மாலையை, எங்கே போடணும்? குளத்துலையா, ஆத்துலையா, அங்கேயா, மலையிலையா, இல்லையா? ஒன்னிய போட்டுறக்கூடாது. நீ வேற எதனாலும் எங்கனாலும் போடலாம். ஒன்னிய கொண்டு எங்கனையாவது போட்டுறக்கூடாது. ஒன்னிய கொண்டு எங்கேயாவது போட்டுறத, அதைத்தான் சொல்ல வரேன். அதனால பாரு, பார்க்காட்டால் அது உன் விருப்பம். சந்தோஷமாயிட்டா பாரு, இல்லைன்னா பார்க்காத. பார்க்கத்தான் வந்த, ஆனா பார்க்க மட்டும்தான் தெரியல. அதனாலதான் பார்க்காதங்க, அதனாலதான் பார்க்காதங்க. பார்வை வேற இருக்கு, முழிச்சு பார்க்கணும். எதை? உலகத்தை. நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறத இல்லை, நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கிற பார்வை இல்லை. அதுக்கு தான் உள்ள வலிக்கு. அப்போ அந்த மனிதன் ஏதோ சொல்ல வாரான் அப்படின்னு பார்க்கணும். இல்லை நீயா தேடி, வெளியில இல்லை, உனக்குள்ள. உனக்குள்ள பார்த்தோன்னா பார்க்கவனை பார்த்தா பார்த்துருவேன். அதனால பார்க்க வேண்டாம், நிம்மதி வேண்டாம், சந்தோஷம் வேண்டாம்னா பார்க்காத, பார்க்காத. நன்றி என்று பண்புடன் ஞானி யோகிநாதன்.